ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மிளகா பஜ்ஜி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முதல்ல ஒரு பவுலில் பஜ்ஜி மாவு எடுத்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கட்டி இல்லாமல் கலந்து விடணும். நல்லா கைவிடாமல் கலக்கியாச்சு. இப்போது இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் தான் போடும்போது கரெக்டாக வரும். இதை இப்போ எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம இப்போது மிளகாயை கட் பண்ண போகிறோம். இந்த மிளகாயை நம்ம ஃபுல் முழுமையாகவும் போடலாம். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது எரிக்கும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அடுத்து மாவில் முக்கி எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ எல்லா மிளகாயும் ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்க வித் விதையெல்லாம் எடுத்தாச்சு.
இனி இது சூடானதும் நம்ம பஜ்ஜி போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்கக்கு கொஞ்சமாக பஜ்ஜி மாவை ஒரு விரலில் எடுத்து போட்டு பார்த்து
உடனே உப்பி மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மிளகாயை டிப் பண்ணி போட்டுடலாம். எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி முக்கி அதுக்கு பிறகு எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ ஃப்ரை பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு வாட்டி நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள். உள்ள உள்ள மிளகாயெல்லாம் அழகாக
வந்து வந்திருக்கும். அருமையான மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு டீ கூட நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை சாப்பிடலாம்.